மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
நினைத்தாலே மோட்சம் தரும் அருணாச்சலம், மனக்லேசம் விரட்டிடும் சிவன் சேத்திரம். நினைத்தாலே மோட்சம் தரும் அருணாச்சலம், மனக்லேசம் விரட்டிடும் சிவன் சேத்திரம். தினம்தோறும் வருவோர்க்கு திகட்டாத தரிசனம், சிவனாரின் அபிஷேகம் அலங்காரம்.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயம்ல அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான தலைப்புல உங்களோடு தொடர்ந்து பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நிகழ்வுங்க. சரியான குரு மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல குரு அமையலும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போய்விட்டது. ஒரு நல்ல குரு மட்டும் ஒருவருக்கு அமையவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து நிற்கின்ற நேரம்தான். அதே நேரம் ஒரு நல்ல குரு அமைந்து விட்டார் நம் கரம் பிடித்து வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதற்கும் அந்த இலக்கை அடைவதற்கும் இவனே வழிகாட்டி. அந்த வகையில பார்க்கும் பொழுது அந்த குரு தாங்க. நாம் குருவை தேடுகின்றோம், குருவை தேடுகின்றோம். ஆனால் குரு நமக்கு அமைகின்றார் என்றால் அதெல்லாம் விதி வசந்தான். நல்ல மனைவி அமைவதும் நல்ல குரு அமைவதும் கர்மாவின் வெளிப்பாடுதான். அந்த வகையில ஒரு நிகழ்வுங்க. சின்ன வயசுல நம்ம ஒரு மரப்பாச்சி பொம்மையை வச்சு விளையாடுறோம். ஆனா கல்லூரிக்கு போகும்போது அந்த மரப்பாச்சி பொம்மையை எடுத்துட்டு போறோமா? இல்லைங்க. ஏன்னா அது பொம்மை என்று தெரிந்து விடுகின்றது. அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்? அது மாதிரி தாங்க வாழ்க்கையில ஆன்மீகமும் அப்படித்தான். அடிப்படையில இறைவனை ஒரு வடிவத்துல வணங்குறோம். காலம் செல்ல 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 அதை நாம் மறந்து விட வேண்டும். அதாவது சொல்வாங்க, யோகி கிருத்தி அனகமியம் வந்தே விஷ்ணு பவ பயங்கரம். இறைவன் எங்கு இருக்கின்றான்னா இதயத்துலதான் இருக்கிறான். அந்த வகையில சொல்வார்கள், அருமின் அருமின் ஆசை அருமின்.
ஈசனுடன் ஆயினும் ஆசை யாருமின் என்பார்கள். இறைவன் அகம் பிரம்மாஸ்மி, நாமே கடவுள். அந்த நம் கடவுள் நிலையை நோக்கி நடக்கணும்னா அனுபவம் தேவை. அனுபவம் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளமும் நமக்கு பாடம் படித்து கொண்டுதான் இருக்கிறோம், பாடம் நமக்கு நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த முடிவு வாழ்க்கையில வழுக்கி விழுந்துடலாம், ஆனா வாழ்நாள் முழுவதும் விழுந்து கொண்டிருக்க முடியுமா? ஆக வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால் ஒரு அருமையான நிகழ்வு தான் வாசி. நான் திரும்பவும் சொல்கின்றேன், வாசி என்பதை திருப்பி போட்டீங்கன்னா சிவா என்ற ஒரு வார்த்தை, இறைவன். இறைவனை போய் இமயமலையில தேடுறோம், எங்கெங்கோ தேடுகின்றோம், ஆலயத்தின் கதவுகளை எல்லாம் தட்டுகின்றோம். எல்லாம் இமய மலை என்பதெல்லாம் இமை, ரெண்டு இமைக்கு நடுவே இருக்கின்ற மலை ஆகியா அங்குதான் இறைவன் எப்பவும் நித்திய வாசம் செய்கின்றார் சொல்வார்கள். அந்த காலத்திலெல்லாம் சொல்வார்கள், பார்க்கடலில் பரமன் பள்ளி கொண்டிருக்கின்றார். பார்க்கடலில் பரமன் பள்ளி கொண்டிருக்கின்றார்னா பார்க்கடல் என்பது என்ன? நாம் நினைக்கின்ற பாலா அல்ல. அந்த பார்க்கடல் என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்களை பாருங்கள், எவ்வளவு ஒரு ஞானம், அறிவு, தீர்க்க தரிசனம். பால் மில்க் வேன்னு சொல்லுவாங்க. அந்த மில்க் வேல நடுவில் இருக்கக்கூடியதுதான் பிளாக் ஹோல். அந்த பிளாக் ஹோல் விரிவடையும் பொழுது அதுதான் ஓசோன் சொல்லுவாருங்க, அந்த படலம். அதாவது அந்த பிளாக் ஹோல், அந்த பிளாக் என்பவன் தான் கண்ணன். அந்த பார்க்கடலில் பள்ளி கொண்டுள்ள கண்ணன் தான் கலியுகத்தில் 10 அவதாரங்கள் எடுத்து 10வது அவதாரம் தான் கல்கி அவதாரம். ஒரு எல்லை மீறும் பொழுது, ஒரு பலூன் இருக்கு, அதை ஊதுறோம், ஒரு எல்லை மீறும் போது வெடித்து சிதறி விடுகின்றது. அது மாதிரிதான் தர்மம் எப்பொழுதெல்லாம் தாழ்ந்து போகின்றதோ அப்பொழுதெல்லாம் இறைவன் தோன்றுகின்றார். பரித்ராணாய என்று சொல்கின்றார்கள் அல்லவா, தர்மம் காக்க அந்த தலைவன் வருவான். அந்த வகையில என்னுடைய அனுபவத்துல நீங்க எதையும் தேடாதீர்கள், எதை நோக்கியும் நகராதீர்கள், எங்கும் சென்று நிற்காதீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது உங்க மனசு தாங்க, உங்க மூச்சு, அது உங்க உள்வாங்கும் மூச்சையையும் வெளிவிடுகின்ற மூச்சையையும் சற்று உற்று கவனித்து வந்தாலே போதும். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், புரிபடாத ஒரு புதிராகத்தான் இருக்கும். எப்பவுமே அப்படிதானேங்க. ஒரு முயற்சி, ஒரு வண்டி ஓட்ட ஆரம்பிக்கும் போது கீழே விழுந்து விடுகின்றோம், அதுக்காக விட்டு விடுறோமா? கடலை பார்ப்பவன் கடைசி வரைக்கும் கடலை தின்று நகர்ந்து விடுவான். அந்த கடலை நோக்கி நகர்பவன் தான், நீந்துபவன் தான் வெற்றி கொள்ள முடியும். அந்த வகையில வாசி யோகம், ஒரு நல்ல குரு, ஒரு நல்ல குரு தேடுங்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதை போல நம்ம தேடணும். தேடி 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 முடிவுல நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல குரு அமைவார். ஈசனே குருவாக அமைந்ததெல்லாம் என் வாழ்வை சந்திக்கிற வாசி யோகம். அந்த யோகம் எத்தனையோ யோகம் இருக்குங்க. கர்ம யோகம் இருக்கு, பக்தி யோகம் இருக்கு, ஞானம் யோகம் இருக்கு. பக்தி யோகம், அந்த பக்தியினுடைய வெளிப்பாடு தான் வாசி யோகம். வாசி படியுங்கள் தயவு செய்து. உங்க மூச்சு எதுவும் முடியலன்னா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உங்க வாழ்வின் நலனுக்காக இந்த வாசி செய்வதனால, வாசி படிப்பதனால என்னன்னா, முதல்ல மனம் ஒரு நிலைப்படும். மனம் ஒரு நிலைப்பட்டு விட்டாலே போதும், வெற்றியை நோக்கி எளிதில் நகர்ந்து விடலாம். நாம் இழந்து விடாத ஒரு நிலையை அடைய வேண்டுமானால், வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால், நாம் கனவுகள் மெய்ப்பட வேண்டுமானால் வாசி யோகம்.
என்னுடைய ஆன்மீக வாழ்வுல எத்தனையோ பேர் சந்திச்சிருக்கேன். உயர்ந்தவர்கள் தாழ்வதும் தாழ்வதவர்கள் உயர்ந்து போவதையெல்லாம் சந்திருக்கின்றேன். இந்த மனிதனுடைய வாழ்வு பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு நிறைந்ததைத்தான், ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி நகருவதாகத்தான் இருக்கின்றது. அதே நேரத்தில் எல்லோருமே வாழ்வில வெற்றி பெற்று விடுவதில்லை. அந்த வெற்றியை நோக்கி நகருவதில்லை. அந்த வெற்றியை நோக்கி நகருவதற்கான சூட்சும ரகசியங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் மகான்களும் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. வெற்றி பொருளாதாரத்துல மட்டுமல்ல, வாழ்க்கையில எதையும் இழந்து விடாத ஒரு நிலையை நாம் அடையணும்னா ஒரு நிலையை நோக்கி நகர வேண்டும். நாம் இழப்பதற்கு என்ன இருக்கின்றது? ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில எதெல்லாம் இழப்பான் என்றால் மண்ணாக, பெண்ணாக, பொன்னாகத்தான். அந்த இழந்த மூன்றையும் பெற வேண்டுமானால் மனம் ஒருநிலைப்பட வேண்டும். அந்த ஒருநிலைப்படக்கூடிய ஒரு மனத்தை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அதுதான் ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க. நாம் வாசின்னு சொல்லுவாங்க. வாசி என்றால் படித்தல். நாம் வாழ்க்கையில எத்தனையோ பாடங்களை படிக்கின்றோம். அதெல்லாம் வயிற்று பிழைப்புக்கான ஒரு பாடமாகத்தான் அமைந்து விடுகின்றது. ஆனால் அந்த வாழ்வை வெற்றியை நோக்கி நகர்வதற்கான ஒரு அருமையான ஒரு நிகழ்வைத்தான் எத்தனையோ மகான்களும் சித்தர்களும் நமக்கு வகுத்து தந்துள்ளார்கள். திருமூலரிலிருந்து எத்தனையோ சித்தர்கள், 18 சித்தர்கள் மட்டுமல்ல, நம்மோடு சித்தர் வடிவில் வாழ்ந்த இன்னைக்கு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த வாசி என்றாலே படித்தல். இந்த வாழ்வை படித்து விட்டாலே போதும். அந்த வாழ்வை எப்போது படிப்பது? இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி நாம் அலைகின்ற மனம்தான் நமக்குள்ளேயே எல்லாமே இருக்கிறதுங்க. அதைத்தான் சொன்னார்கள். ஒரே ஒரு மந்திரம், ஒரே ஒரு சாவி, இந்த ரகசிய சாவி நம்மிடம் இருக்கின்றது. ஆனால் அதை வைத்து கொண்டு நாம் தேடுகின்றோம். அதாவது கையில வெண்ணெய் இருக்க நெய்யை தேடி அலைகின்ற நிலைதான் இந்த மனித மனம். சற்று கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இதை நீங்கள் கையாண்டு கொள்வீர்களானால், இதை புரிந்து கொள்வீர்களானால் இந்த உலகம் எளிதில் வசப்படும். அந்த வகையில வாசி வாசி இதை நாம் தொடர்ந்து படிக்கணும். அந்த வாசின்னா என்ன? மூச்சு. ஒரு மனிதன் எத்தனையோ ஒரு குரு மூலியமா மந்திரங்களை தெரிந்து கொள்கின்றான், தந்திரங்களை தெரிந்து கொள்கின்றான், எந்திரங்களை இயக்க தெரிந்து கொள்கின்றான். ஆனாலும் முடிவு என்ன? எதுவுமே அந்த இலக்கை நோக்கி நம்ம அடைவதில்லை. அந்த வகையில இந்த வாசி சொல்வார்கள். அதாவது ஒரு மந்திரம், உதாரணமா ஓம் நம சிவாயா. இந்த நம சிவாயா என்கின்ற ஒரு அற்புதமான சக்தியை இயக்குகின்ற அந்த விசையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். சிவய நம நம சிவ மசிவய நவய நமசி நம சிவாயா. பாருங்கள், நாம் நம சிவாயா மட்டும்தானே தெரியும், இந்த பஞ்சாட்சரம் மட்டும்தானே தெரியும். ஆனால் இந்த பஞ்சாட்சரத்தை இயக்கக்கூடிய 5 சக்திகள், அதைத்தான் சொன்னார்கள். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதெய்வம், சத்யோஜிதம் என்று சிவனுக்கும் 5 முகம் உண்டு. அப்படிப்பட்ட சிவய நம யநம சிவ வசிமயன வயநமசி நம சிவாயா. நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப எளிமைதான். மந்திரம் வேண்டாம், தந்திரம் வேண்டாம், கால் காசு செலவு செய்ய வேண்டாம். உங்களுடைய மூச்சு மேலும் கீழும் இயங்குகின்ற இந்த மூச்சினை சற்று கவனித்து வந்தாலே போதும். பிராணயாமம் அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. எளிமை. தினமும் ஒரு 10 நிமிஷம் உங்க மூச்சு, அதாவது உள்வாங்குகின்ற மூச்சையும் வெளிவிடுகின்ற அந்த மூச்சையும் கவனமாக நீங்க கவனித்து வந்தாலே போதும். அதான் சொல்லுவாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவன் பாருங்க ஒரு சோகமாவே இருக்கான் எப்பவுமே அப்படின்னு. அது அர்த்தம் அப்படி இல்லை. சோ என்று மூச்சை உள்ளிழுத்து ஹம் என்று வெளியிட வேண்டும். சோஹம் சோஹம் என்று இறைவனை, அதாவது நிறைய அற்புதமான விஷயங்கள் இதெல்லாம் இன்று வேகமாக நடைபெறுகின்ற ஒரு வாழ்க்கையில இந்த சக்கரத்தை இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்வதில்லை. புரிந்து கொள்ளணுங்க, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒன்றை நாம் கைப்பற்றுகின்றோம், ஒரு நிலையை நோக்கி அடைகின்றோம். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை அடைகின்றோம். ஆனால் பாத்தீங்கன்னா பரமபத பாம்பு மாதிரி எல்லாத்தையும் இழந்து நிற்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? நமக்கெல்லாம் தெரியும். எத்தனையோ மகான்களும் சித்த புருஷர்களும் நம் வாழ்வின் நலம் பொருட்டு வாழுகின்ற காலம் மட்டுமல்ல, நம்முடைய ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்வதற்கு நமக்கெல்லாம் வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். என்னுடைய அனுபவத்தில் அந்த வகையில பார்க்கும்போது அருணகிரிநாதர் ஒரு அற்புதமான ஒரு ஞான யோகிங்க. பரகாய பிரவேசம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்திகளை எல்லாம் அவர் கைப்பற பெற்றவர். ஒரு முறை என்னுடைய அனுபவத்துல சொல்றேங்க, அவர் வயலூரிலே தங்கியிருக்கின்றார். அவர் தங்கியிருப்பவரை முருகன் அழைக்கின்றான். விராலிமலையை நோக்கி நீ வர வேண்டும் என்கின்றார். திகைத்து போகவில்லை. குரு அழைக்கின்றார் என்ற உடன் அவர் விராலிமலையை நோக்கி நகர்கின்றார். காரணம், ஒரு மனிதன் ஒரு யோகத்தை கையாள வேண்டுமானால், ஒரு யோகத்தை அவன் கைப்பற்ற வேண்டுமானால் ஒரு அருமையான இடம் என்னுடைய அனுபவத்துல விராலிமலை தாங்க. என்னுடைய அனுபவத்துல சொல்றேங்க, அருணகிரிநாதர் ஒரு நம்மோடு வாழ்ந்து மறைந்த ஒரு அற்புதமான ஒரு தெய்வ பிறவி என்று நான் சொல்வேன். அதாவது முற்பகுதி காமமாக இருந்தாலும் கூட பிற்பகுதி ஞானமாகத்தான் இருந்தது. அவனை இறைவன் ஆட்கொண்டார், ஒரு குரு. அதனாலதான் அவர் சொல்றார், உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்கின்றார். எனக்கு ஒரு நல்ல குரு அமையல, ஒரு நல்ல குரு மட்டும் என் வாழ்வில் அமைந்திருந்தார் உன்னை நோக்கி நான் நகர்ந்திருப்பேனே என்று அவர் கதறுகின்றார். திருவண்ணாமலை கோபுரத்தின் உச்சியில் நின்று அவர் தன் உடலை மாய்த்து கொள்ள அவர் துணியும் பொழுது அவர் முருகனை நோக்கி அவர் கதறுகின்றார்.
அப்படிப்பட்ட ஒரு அருணகிரிநாதர் தான் என்னுடைய அனுபவத்துல யோகத்தின் தலைவன் என்றே சொல்வேன். ஒரே ஒரு முறை வயலூர் சென்று அந்த வள்ளலை பாருங்கள். வள்ளலாரை பார்த்தவுடன் நீங்கள் சென்று நின்று கதற வேண்டிய இடம் விராலிமலை. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் ஒரு உயர்ந்த நிலை. ஏன் பிறந்தோம்? யாருக்காகவோ அழுகின்றோம், யாருக்காகவோ அவருடைய துன்பங்களையும் துயரங்களையும் தோளில் சுமக்கின்றோம். உங்களுக்காக ஒரே ஒரு நிமிடம் நீங்கள் நின்று மனம் உருக அந்த வாசியை பயிலுங்கள். வாசியே வரவில்லை, நல்ல குரு அமைவில்லை என்றால் நீங்கள் விராலிமலை சென்று நின்று பாருங்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு விதை போட்டிருக்கின்றேன். இந்த விதை எத்தனை பேருடைய மனதில் விழுந்து அது மரமாகி காய்த்து கனிந்து பூக்குமானால் அதுவே இந்த பிறவியில் நான் பெற்ற பேரின்பம்.